கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவனுடைய வசனங்களை தியானிக்கும்படியாக அவருடைய சமூகத்திலே ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்தபடினால கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்திலும் கூட ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஏறெடுத்து வேத வசனத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகம் எங்கள் மத்தியிலே கடந்து வர வேண்டும் பா. உம்முடைய வசனமே எங்கள் கால்களுக்கு தீபம். உம்முடைய வசனத்தின் மூலமாய் முழு உலகத்துக்கு நீர் வெளிச்சமாய் மாற்றப்பட்டிருக்கிறபடினால் ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த வேத வசனங்களை எங்கெங்க இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ எல்லாருடைய இருதயங்கள் ஒரு தீபமாய் எரிந்து பிரகாசிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வேத வசனம் இந்த உலகத்துக்கு ஒரு தீபமாய் மாற வேண்டும். தேவனே, இந்த வார்த்தையினாலே ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நீர் தைரியப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசி. லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிப்போம். இயேசு பிரதித்திரமாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையிலே அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராக விட்டு போனார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இது ஒரு உவமையாய் சொல்லப்பட்ட வசனமாய் இருந்தாலும் இன்றைக்கு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் ஜீவியத்திலே ஆண்டவர் நன்மையான காரியங்களை செய்கிறார். ஆனாலும் இந்த முப்பதாம் வசனம் சொல்கிறது, ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகையில்.
அவன் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவன் வஸ்திரங்கள் உரிந்து கொள்ளப்பட்டது. அவனை காயப்படுத்தினார்கள். அவன் குற்றுயிராய் விடப்பட்டான். இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன என்றால், எருசலேம் சொல்லுவது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு ஸ்தானமாக இருக்கிறது. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் பாவத்திலே ஜீவித்துக் கொண்டிருந்த நம்மை ஆண்டவர் ரட்சித்து ஒரு ஸ்தானத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு ஊழியர்களானாலும் ஒரு விசுவாசிகள் ஆனாலும் ஆண்டவர் நமக்கு ஒரு ஸ்தானத்தை தந்திருக்கிறார். அந்த ஸ்தானத்தை ஒரு தேவ பிள்ளை பாதுகாக்க வேண்டும். எருசலேம் எருசலேம் என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு ஸ்தானம். இந்த பூமியிலே அந்த ஸ்தானத்திலே கர்த்தர் நம்மளை வைத்து அந்த ஸ்தானத்திலே ஆண்டவர் நம்மை சியோனாய் புதிய எருசலேமாய் கட்டி கொண்டிருக்கிறார். இல்லாவிட்டால் நம்மை பரலோகமாய் கட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் எத்தனையோ ஊழியர்கள், எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசிகள் அந்த ஸ்தானத்தை விட்டு கீழே இறங்கி வந்து அவர்கள் ஜீவியம் அழிந்து போய் கொண்டிருக்கிறது. இதை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவன் வஸ்திரங்கள் உருவப்பட்டது. அவனை காயப்படுத்தினார்கள். அவன் குற்றுயிராய் விடப்பட்டான். பிரியமானவர்களே, முதலாவது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஸ்தானத்தை குறித்து சில வார்த்தைகளை நான் சொல்லிவிட்டு, இந்த ஸ்தானத்திலிருந்து ஒரு மனிதன் கீழே வரும்பொழுது அவனுக்கு என்ன அபாயங்கள் நேரிடுகிறது, அதான் கீழே சொல்லப்பட்டிருக்கிறது. கள்ளர் கையில் அகப்படுகிறான். இரண்டாவது, அவன் வஸ்திரங்கள் உருவப்படுகிறது. மூன்றாவது, அவனை காயப்படுத்துகிறார்கள். நான்காவது, அவன் குற்றுயிராய் விடப்படுகிறான். ஒரு தேவ ஊழியர்களானாலும் ஒரு விசுவாசிகளானாலும் கர்த்தர் நமக்கு ஒரு ஸ்தானத்தை தந்திருக்கிறார். ஸ்தானம் என்றால், நான் ஒரு பாஸ்டர், நான் ஒரு சீஃப் பாஸ்டர், நான் ஒரு பிரசிடென்ட், நான் ரெவரண்ட், இப்படி என்ற ஸ்தானம் அல்ல. இது இந்த பூமிக்குரிய ஸ்தானம் தான். பரலோக ராஜ்யமல் பரலோகத்திலே நாம் பிரவேசிக்க வேண்டுமானால் ஒவ்வொரு ஊழியர்களுக்கு ஒரு ஸ்தானத்தை தேவன் தந்திருக்கிறார். அந்த ஸ்தானத்தின் ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானத்தின் பேர் என்ன தெரியுமா? அவர்கள் தேவனுடைய ஊழியர்கள். ஆகினால்தான் அவர்கள் தேவனுக்கு ஊழியக்காரர்கள். அவர்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிற ஊழியர்கள். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை ஊழியர்கள் என்று சொல்லவில்லை, தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்கள். அவர்கள் தேவன் செய்ய வேண்டிய ஊழியத்தை, மீதி ஊழியத்தை இயேசுவானவர் நம்முடைய கரத்தில் கொடுத்து போயிருக்கிறார். சபையிலே ஒரு ஊழியக்காரர்களுக்கு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானம் என்ன தெரியுமா? Pastor, president, reverend, chief pastor, இப்படிப்பட்ட ஸ்தானங்கள் அல்ல. தேவனுடைய ஊழியர்கள் என்கிற ஸ்தானம். தேவ ஊழியர்கள் தேவ ஊழியன் என்கிற ஸ்தானத்தில் இருந்தால்தான் அவர்கள் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றி தங்கள் ஜீவியத்தை நிறைவேற்றி பூரணமாக்கப்பட்டு அவர்கள் சியோனாய் புதிய எருசலேமாய் மாற முடியும். அல்லேலூயா. அதுபோல ஒரு தேவனுடைய பிள்ளை விசுவாசிக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானம் என்ன தெரியுமா? விசுவாசி இல்லாவிட்டால் தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்தை தான் அவர்களுக்கு தந்திருக்கிறார். விசுவாசிகள் எத்தனையோ சபைகளிலே நான் மூப்பன், நான் பெரியவர், பழைய விசுவாசி, இப்படிப்பட்ட ஸ்தானங்களை தேவன் தரவில்லை. தேவன் உனக்கு கொடுத்த ஸ்தானம் என்ன தெரியுமா? நீ ஒரு விசுவாசி, தேவனுடைய பிள்ளை. இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்றால், இதுதான் எருசலேம். எருசலேம் என்று சொல்வது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஸ்தானம். ஆகினால்தான் நாற்பதாம் சங்கீதத்திலே இரண்டாம் வசனத்திலே பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து ஆண்டவர் நம்மை தூக்கி எடுத்து நம்முடைய கால்களை கால்களை கன்மலையின் மேல் நிறுத்த பண்ணி நம்முடைய வாயிலே அவரை பாடும் புதுப்பாட்டை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியர்கள் ஆனாலும் விசுவாசிகள் ஆனாலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானம் என்ன? தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய ஊழியர்கள் என்கிற ஸ்தானத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் இந்த ஸ்தானத்தை எத்தனையோ பிள்ளைகள் இழந்து போகிறார்கள். அவர்கள் தேவனுடைய ஊழியர்கள், தேவனுடைய ஸ்தானத்தை, தேவனுடைய விசுவாசிகள் என்கிற ஸ்தானத்தை இழந்து பிசாசின் பிள்ளைகள் என்கிற ஸ்தானத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். இந்த மனுஷனும் கூட எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு வந்தான் என்றால், எருசலேம் என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஸ்தானம். ஆனால் எரிகோ என்று சொல்வது சாத்தான் கொடுக்கிற ஸ்தானம்.
பிசாசு கொடுக்கிற ஸ்தானம். ஆகினாலதான் நாற்பதாம் சங்கீதத்திலே இரண்டாம் வசனத்திலே பயங்கரமான குழியில் இருந்த நம்மை, உளையான சேற்றில் இருந்த நம்மை, பிசாசின் கையில் இருந்த நம்மை, பிசாசின் அதிகாரத்தில் இருந்த நம்மை, பிசாசின் சுபாவத்தில் இருந்த நம்மை, ஒரு ஊழியர்களை, ஒரு விசுவாசியை ஆண்டவர் அவருடைய அவருடைய ரத்தத்தினாலே சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி மனம் திரும்ப செய்து அவர்களை தூக்கி எடுத்து இப்பொழுது கண்மலையின் மேல், அந்த எருசலேமா இருக்கிற கண்மலையின் மேல், அந்த கண்மலையாகிய இயேசுவின் மூலைக்கல்லா இருக்கிற அந்த மேல் ஆண்டவர் நம்மை கட்டி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எருசலேம் ஸ்தானத்தை விட்டு எத்தனையோ பேர் கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்தின் நிமித்தமாக, பின்மாற்றத்தின் நிமித்தமாக, அக்கிரமத்தின் நிமித்தமாக. அதனாலதான் எபிரேயர் எபிரேயரிலே இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே இவ்வளவு பெரிய ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருந்தால் வருகிற நியாய தீர்ப்புக்கு நாம் எப்படி தப்பித்துக் கொள்வோம்? ஒரு பெரிய ரட்சிப்பு, ஒரு பெரிய ஸ்தானத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அது என்ன ஸ்தானம்? தேவனுடைய பிள்ளைகள், பரலோக தேவனுக்கு நாம் பிள்ளைகள். பூமியில் உள்ள பிள்ளை மனுஷனுக்கு இல்ல, பிசாசுக்கு இல்ல, தேவனுக்கு நாம் பிள்ளைகள், தேவனுக்கு ஊழியர்கள். இந்த ஸ்தானம் ஒரு பரிசுத்தவான் என்கிற ஒரு ஸ்தானம், தேவனுடைய ஊழியர்கள் என்கிற ஒரு ஸ்தானம், தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஸ்தானம், தேவனுடைய விசுவாசிகள் என்கிற ஸ்தானம், பரிசுத்தவான்கள் என்கிற ஸ்தானம். நாம் அனைவரும் தேவனுடைய சபையிலே ஒரு பரிசுத்தவான்கள் என்கிற ஒரு ஸ்தானத்திலே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஸ்தானத்தை எத்தனையோ பேர் இழந்து போயிருக்கிறார்கள், எத்தனையோ பேர் இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பிசாசு அநேகருடைய ஜீவியத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, நீ எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாய்? பயங்கரமான குழியிலிருந்து, உளையான சேற்றிலிருந்து ஆண்டவர் உன்னை தூக்கி எடுத்து இப்பொழுது கண்மலையின் மேல் நிறுத்தி இருக்கிறார். அந்த கண்மலை தான் இயேசு. அந்த கண்மலை மேல் நிறுத்தப்பட்ட ஒவ்வொருவரும் தேவனுடைய ஊழியர்கள், தேவனுடைய பிள்ளைகள், விசுவாசிகள், தேவனுக்கு விசுவாசிகள், பரிசுத்தவான்கள் என்கிற ஸ்தானம். அந்த பரிசுத்தவான்கள் என்கிற ஸ்தானத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த மனுஷனோ எருசலேம் என்கிற அந்த ஸ்தானத்தை, பரிசுத்தவான் என்கிற ஸ்தானத்தை இழந்து போய் கீழே இறங்கி வந்து எரிகோ, எரிகோ என்பது உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் காட்டுகிறது, உலக சிற்றின்பங்களை காட்டுகிறது. இன்னைக்கு எத்தனையோ ஊழியர்கள், எத்தனையோ விசுவாசிகள் இந்த உலகத்தினுடைய சிற்றின்பங்களை பார்த்து, உலகத்தினுடைய சுகபோகத்தை பார்த்து, உலகத்தினுடைய அந்நிய காரியங்களை பார்த்து அந்த பரிசுத்தவான் என்கிற ஸ்தானத்தை இழந்து கீழே இறங்கி வந்து அவங்க ஜீவியங்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த மனுஷனும் கூட எருசலேம் என்கிற ஒரு தேவனுடைய ஊழியர்கள் என்கிற, தேவனுடைய பிள்ளை என்கிற, பரிசுத்தவான் என்கிற ஸ்தானத்தை இழந்து போய் கீழே இறங்கி வந்து உலகத்திலே அழிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி அந்த ஸ்தானத்தை விட்டு நாம் கீழே இறங்கி வரும்போது நான்கு காரியங்கள் நம்முடைய ஜீவியத்தில் நடக்கிறது. அதைதான் அதே லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே பத்தாம் அதிகாரத்திலே முப்பதாம் வசனத்திலே, அந்த மனுஷன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகையில், தமிழிலே போகையில் என்று எழுதப்பட்டிருக்கிறது, ஆனால் தெலுங்கிலே எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு கீழே இறங்கி வருகையில் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்தானத்தை விட்டு அவர்கள் கீழே இறங்கி வருகிறார். பரிசுத்தவான் என்கிற ஸ்தானத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். தேவனுடைய ஊழியர்கள் என்கிற ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அந்த ஸ்தானத்தை விட்டு நாம் கிளை கீழே இறங்கி வரும்போது நான்கு காரியங்கள் நடக்கிறது. ஒன்று, கள்ளர்கள் கையிலே நாம் அகப்படுகிறோம். கள்ளர்கள் என்றால் பிசாசின் கையிலே. ஆண்டவர் நம்மளை வைத்த ஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும், அந்த கண்மலையின் மேல் நாம் இருக்கிற வரைக்கும் பிசாசு வந்து நம்மளை பிடிக்க மாட்டான். பிசாசு நம்மளை ஆளுகை செய்ய மாட்டான். பிசாசு நம்மிடத்துல வரமாட்டான். இப்பொழுது எருசலேமை விட்டு கீழே இறங்கி வரும்பொழுது பிசாசின் கையில் அகப்படுகிறோம். பிசாசின் ஆலோசனை நமக்குள்ளே வருகிறது. பிசாசின் சத்தத்தை நாம் கேட்கிறோம். ஆகினால் நம்முடைய ஜீவியங்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள், எத்தனையோ தேவனுடைய ஊழியர்கள் அந்த தேவன் கொடுத்த தேவன் கொடுத்த ஸ்தானத்தை விட்டு கீழே இறங்கி வந்து பிசாசின் கையிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிசாசு அவர்களை வாதித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய குடும்பங்களை கலக்கி கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நீர் என்னை கண்மலை மேலே நிறுத்த பண்ணினீர். ஆனால் அந்த ஸ்தானத்தை இழந்து போய் கீழே வந்ததுனால அந்த பிசாசினுடைய கையிலே நான் அகப்பட்டிருக்கிறேன். அந்த பிசாசினுடைய கையிலிருந்து எப்படி ஆகிலும் நீர் என்னை விடுதலையாக்கும் என்று மனஸ்தாபத்தோடு நீ ஜெபிப்பாயாக. ஹல்லேலூயா. பிசாசு ஒவ்வொரு ஊழியங்களையும், ஒவ்வொரு ஊழியர்களையும், ஒவ்வொரு விசுவாசிகளையும், ஒவ்வொரு விசுவாசி குடும்பங்களையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பேய்த்தனத்துக்கு அடுத்த சுபாவங்கள் இன்றைக்கு அநேகருக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் தேவன் வைத்த ஸ்தானத்திலிருந்து கீழே இறங்கி வந்தார். தேவனுடைய பிள்ளையே, ஆதாம் ஏவாளும் கூட ஆண்டவர் வைத்த அந்த ஸ்தானத்திலே அந்த மகிமையின் கனத்தினாலும் முடிசூட்டினார். அந்த ஸ்தானத்திலிருந்து அவர்கள் கீழே இறங்கி வந்த பொழுது பிசாசினுடைய கையில் அவர்கள் அகப்பட்டார்கள். சர்ப்பத்தினுடைய கையில் அவர்கள் அகப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, அதே லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே அவர்கள் கள்ளர் கையில் அகப்பட்டு, இரண்டாவது அவர்கள் வஸ்திரங்கள் உருவப்பட்டது.
ஆதாமும் ஏவாளும் கூட தேவன் வைத்த ஸ்தானத்திலே, ஆண்டவர் கொடுத்த ஸ்தானத்தை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளாமல் போன பொழுது மகிமையும் மகிமையின் வஸ்திரம், கனத்தின் வஸ்திரம் அவர்கள் இழந்து போனார்கள். ஆகினால்தான் அவர்கள் நிர்வாணிகளாய் மாற்றப்பட்டார்கள். பிதாவின் சத்தத்தை கேட்டபோது ஆதாமே ஆதாமே என்று கூப்பிட போது ஆதாமும் ஏவாளும் போய் ஒளிந்து கொண்டு, ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்டு நாங்கள் ஒளிந்திருக்கிறோம், நான் நிர்வாணியா இருக்கிறேன் என்று சொன்னான். ஏனென்றால் மகிமையின் வஸ்திரத்தை அவர்கள் இழந்து போனார்கள். இங்கேயும் கூட லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே அந்த மனிதன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு கீழே இறங்கி வரும்பொழுது அவன் வஸ்திரங்கள் உருவப்பட்டது. தேவன் கொடுத்த ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் வஸ்திரம், பரிசுத்த வஸ்திரம், எல்லா வஸ்திரத்தையும் பிசாசு உருவி போட்டான், அழித்து போட்டான். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய ஊழியர்களே, தேவனுடைய விசுவாசிகளே, பரிசுத்தவான்களே, ஆண்டவர் உனக்கு கொடுத்த ஸ்தானத்தை அந்த கன்மலையின் மேலே நீ நிறுத்தாவிட்டால், அந்த இயேசு கிறிஸ்து உனக்கு கொடுத்த அந்த பரிசுத்தவான் என்கிற ஸ்தானத்தை விட்டு நீ கீழே இறங்கி வரும்பொழுது பிசாசுடைய ஆவிக்குரிய வஸ்திரங்கள் எல்லாம் உருவி போட்டு உன்னை நிர்வாணியாய் மாற்றுகிறார். இன்னைக்கு எத்தனையோ ஊழியர்கள் நிர்வாணிகளா இருக்கிறார்கள், எத்தனையோ விசுவாசிகள் நிர்வாணிகளா இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய ஊழியர்களே, தேவனுடைய விசுவாசிகளே, ஆண்டவர் கொடுத்த அந்த கன்மலை என்கிற ஸ்தானத்திலே நீ இல்லாவிட்டால் பிசாசுடைய வஸ்திரத்தை உருவி போட்டு உன்னை நிர்வாணியாய் மாற்றுகிறார். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, என் நிர்வாணத்தை மூடும்படியாக நீர் இரக்கம் செய்யும் என்று சொல்வாயாக. மூன்றாவது, அதே லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே அந்த மனுஷன் எரிகோ எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு கீழே இறங்கி வந்த பொழுது மூன்றாவது பிசாசு அவனை காயப்படுத்தினான். இன்றைக்கு ஆவிக்குரிய ஜீவியத்திலே எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் காயப்பட்டிருக்கிறார்கள். சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, இளைப்பாறுதல் இல்லை. காரணம் என்ன? எருசலேம் சமாதானமான நகரம், எருசலேம் சந்தோஷமான நகரம், எருசலேம் இளைப்பாறுதலான நகரம், எருசலேம் அலங்கரிக்கப்பட்ட நகரம், எருசலேம் மணவாட்டி சபை. இதிலிருந்து நாம் கீழே இறங்கி வரும்போது நம்முடைய குடும்பத்தில, நம்முடைய ஊழியத்தில, தனிப்பட்ட வாழ்க்கையில அந்த நிம்மதி போய்விடுகிறது. காயப்பட்ட மனுஷனாய் இரவும் பகலும் தூக்கம் இல்லாமல், ஜெப ஜீவியம் இல்லாமல், ஆகையினாலதான் அந்த கல்லறையில் உள்ள மனிதன் இரவும் பகலும் தன்னை காயப்படுத்திக் கொண்டான். இது பிசாசு செய்கிற வேலை. எத்தனையோ தேவ பிள்ளைகள், தேவ ஊழியர்கள் தேவன் கொடுத்த ஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளாமல் அவர்கள் கீழே இறங்கி வந்து தங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே காயப்பட்டவர்களா இருக்கிறார்கள்.
உன்னுடைய காயத்தை கட்ட ஒரு நல்ல சமாரியன் இருக்கிறார். தேவனுடைய ஊழியர்களே, விசுவாசிகளே, மறுபடியும் உன் ஊழியம் கட்டப்பட வேண்டுமா? உன் ஜீவியம் கட்டப்பட வேண்டுமா? உன் குடும்ப வாழ்க்கை கட்டப்பட வேண்டுமா? நீ ஆண்டவரிடத்தில் தாழ்த்து, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லு, ஆண்டவரே என்னை புதுப்பியும் என்று சொல்லு, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் மறுபடியும் எடுத்து நிறுத்துவேன் என்று சொல்லு. ஆண்டவரே, ஆண்டவர் உன்னை எழுப்பி நிறுத்துவாராக. உன் காயத்தை கட்டும்படியாக அவருடைய கையிலே எண்ணெயும் திராட்சரசமும் உண்டு. அவர் காயங்களை கட்டுகிற தேவன், அவரே நல்ல சமாரியன். நான்காவது, அந்த மனிதன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு கீழே இறங்கி வந்த பொழுது அவன் குற்றுயிராய் மாற்றப்பட்டான். அறஜீவன், எழும்பி நடக்கவில்லை, அவனால பேச முடியவில்லை, ஸ்தோத்திரம் பண்ண முடியவில்லை, பாட முடியவில்லை, குற்றுயிராய் இப்பொழுது ஜீவனுக்கு போராடி கொண்டிருக்கிறான். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை வைத்த ஸ்தானத்திலே நாம் இல்லாமல் போனால் பிசாசு முற்றிலுமாய் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அழித்து நரகத்துக்கு நேராய் நம்மளை கொண்டு போவான். அந்த குற்றுயிராய் அனுபவத்திலிருந்து மறுபடியுமாய் உன்னை தூக்கி எடுத்து கண்மலையின் மேலே நிறுத்த வேண்டுமானால் அது ஒரே ஒரு நபரால தான் முடியும். அவர்தான் நல்ல சமாரியனா இருக்கிற இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து பிரயாணமாய் வருகிறார். அவர் கையிலே எண்ணெய் உண்டு, அவர் கையிலே திராட்சரசம் உண்டு. அந்த எண்ணெய் தான் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம். அந்த திராட்சரசம் தான் அவருடைய ரத்தம், அவருடைய அன்பு. அந்த அன்பினால கர்த்தர் உன்னை நிறைத்து, அவருடைய ரத்தத்தினால் அவனை சுத்திகரித்து, அந்த எண்ணெய் ஆகிய அபிஷேகத்தினால் அவனை புதுப்பித்து சியோனாய் புதிய எருசலேமாய் மாற்றும்படியாக நம்முடைய கண்களை நாம் மூடுவோமாக. எந்தெந்த தேவனுடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே தம்முடைய ஸ்தானத்தை இழந்து போய் இருக்கிறார்களோ, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளையே நீ பயப்படாதே. ஊழியர்களே, விசுவாசிகளே, பரிசுத்தவான்களே, ஆண்டவர் மறுபடியுமாய் உன் ஊழியத்தை புதுப்பித்து தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்து நிறுத்தின தேவன் மறுபடியுமாய் உன்னையும் கூட நிறுத்த வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். உன் குடும்பத்தை கூட மறுபடியுமாய் நிறுத்த வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். விசுவாசியே, உன் ஜீவியத்தை கூட அவர் மாற்ற வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அந்த நல்ல சமாரியனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசித்து அவருடைய கரத்தில் உன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் போது அந்த தேவன் உன்னை சீயோனாய் புதிய எருசலேமாய் மாற்றி உன்னை ஒரு மகிமையுள்ள சபையாக, மகிமையுள்ள மனிதனாக, மகிமையுள்ள கிருபையுள்ள மனிதனாய் கர்த்தர் உன்னை மாற்றுவாராக. எல்லாவற்றிலும் உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த ஜெபத்தை நாம் ஏறெடுத்து முழங்கால் படியிடுவோம். தேவனே, நான் நீர் கொடுத்த ஸ்தானத்தை நான் கா பாதுகாக்கவில்லை ஆண்டவரே.
கூட்டை விட்டு அலைகிற குருவியை போல நானும் கூட எத்தனையோ சமயம் அலைந்தேன். ஆராதனையை விட்டு அலைந்தேன், தேவ சமூகத்தை விட்டு அலைந்தேன். நீர் எனக்கு கொடுத்த ஸ்தானத்தை விட்டு நான் அலைந்த பொழுது பிசாசின் கையில் அகப்பட்டேன். அப்பா, என்னை மன்னியும் ஆண்டவரே. என் வஸ்திரங்கள், ஆவிக்குரிய வஸ்திரங்கள் எல்லாம் நான் இழந்து போயிருக்கிறேன். மறுபடியும் என் தகப்பனாகிய தேவனே, அந்த வஸ்திரத்தை எனக்கு கொடும் ஆண்டவரே. என் காயங்களை கட்டும்பா. என் காயங்களை கட்டி என் ஆத்துமாவை, என் ஆண்டவரே, என் சரீரத்தில் இருக்கிற ஜீவியத்தில் ஒரு பரிசுத்தத்தை நீர் எனக்கு கொடும் ஆண்டவரே. இந்த குற்றுயிரான அனுபவத்தை மாற்றி ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே ஒரு ஆவிக்குரிய குடும்பமாய் மாற்றும்படியாக எல்லாவற்றையும் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.